Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சின்ன மருமகள் சீரியலோட மே பதினாலு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அந்த காசை எடுத்துட்டாங்க. போஸு, அவங்க அம்மா ஈஸ்வரி அவங்கெல்லாம் சேர்ந்து அவுட் ஹவுஸில் தான் வந்து அந்த பணம்லாம் வச்சுருப்பா, அந்த ஃபைலையும் அங்கே தான் வச்சுருப்பா அப்படின்ட்டு கண்டுபிடிச்சி அவங்க அங்கே போயிட்டு பார்த்ததில் அங்கே தான் வச்சுருந்தா. அந்த ஃபைலையும் காசையும் எடுத்துகிட்டு போயிட்டு ரஞ்சனிகிட்ட கொடுத்தா அவளோட மேட்ரு முடிஞ்சிடும். அதாவது இவனுக்கு இருக்கிற ப்ராப்ளம் முடிஞ்சிடும். ஆனால் வந்து அவள் வந்து திரும்ப பிரச்சனை பண்ணுவானானா, இப்படி தானே வந்து இவங்களும் வந்து ஈஸ்வரியும் வந்து தமிழை வச்சு பிளாக்மெயில் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து என் பையனை உள்ளே கொண்டு வந்து விட்டுரு, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கே மறுபடியும் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா காசும் அந்த டாக்குமெண்ட்லாம் எடுக்கிறத அவளை வச்ச அவளை வச்சே வந்து காரியத்தை சாதிக்க பார்த்தாங்கல்ல, மறுபடியும் பிளாக்மெயில் பண்ண பார்த்தாங்கல்ல. அதே மாதிரி ரஞ்சனியும் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்குள்ளே வந்து இப்போயே வந்து நான் வந்து சொல்ல போகிறேன், வளகாப்புலேயே வச்சு அவள் வயிற்றுல கட்டியிருக்கிறது துணி தான் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லிட்டா அவங்களுக்கு தான் திரும்ப பிரச்சனை. அந்த ஃபோட்டோஸு அதெல்லாம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்துட்டால் வந்து போஸ் தான் வந்து இதெல்லாம் பண்ணா அப்படின்னு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போயே வந்து மாட்டி விட்டா கண்டிப்பாக வந்து இதையும் சேர்த்து அவன் மேலேயே பழி போட்டுடலாம். ஸோ என்ன நடக்க போகுது, அவன் வந்து அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டான்ல, போய் கொடுத்ததுக்கப்புறமா வந்து அவனே கால் பண்ணி அந்த ஃபைலை வாங்கினவனே கால் பண்ணி இந்த மாதிரி ஃபைல்லாம் கிடச்சிருச்சு மாட்டினடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஃபைல் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டு கோவப்படுறான். அந்த டைமில் வந்து நானும் ஒரு விஷயம் சொல்லணுன்ட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படி தான் ப்ரோமோவில் இருந்ததுன்னு இருக்க, அதுதான் நாளைக்கு நடக்க போகுதுப்பா. ஸோ நாளைக்கு எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.